Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த மகர ராசி மகர லக்ன உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் ரெண்டு குடையுமான சனி ரெண்டாம் இடமான கும்பத்தில் ஆட்சியாக அதிலும் வக்கரமாக இருக்கிறார். ஏழரை சனியில் கழிவு சனி, பட்ட பாடுகள் போதும், கிடைத்த படிப்பினைகள் போதும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இந்த மாதம் பணவரவு தேவைக்கேற்ப இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ வாய் திறக்காமல் அமைதி காக்கவும். உங்கள் நடவடிக்கையிலும் வாய் பேச்சாலும் மற்றவர்கள் பாதிக்கப்படாதவாறு பார்த்து கொள்ளவும். சனி பார்வை நாலாம் இடமான மேஷம், எட்டாம் இடமான சிம்மம், பதினோராம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. சுக சௌகரியங்களில் இடைஞ்சல்கள் இருக்கலாம். வீடு மனை வாகன வகையில் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவுகள் இருக்கலாம். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. வம்பு வழக்குகளில் இருந்து விலகி இருக்கவும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறுவதில் தடை தாமதங்கள் இருக்கலாம். லாபங்கள் கைக்கு கிடைக்க கஷ்டப்பட வேண்டியிருக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பது கடினம். மூணு பன்னெண்டு குடைய குரு ஐந்தாம் இடமான ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். குடும்பத்தில் உறவினர் வருகையாலும் கொண்டாட்டங்களாலும் விசேஷங்களாலும் விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். குரு பார்வை ஒன்பதாம் இடமான கன்னி, பதினோராம் இடமான விருச்சிகம் உங்கள் ராசியான மகரத்தில் விழுகிறது. தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். உங்களது சுயமரியாதையும் கௌரவமும் மேம்படும். நாலு பதினொன்று கூடிய செவ்வாய் ஆறாம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். வீடு மனை வாகனங்கள் வாங்கும் வகையில் கடன் வாங்க நேரிடலாம். வங்கிகள் மூலம் கடன் கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. சுக சௌகரியங்களுக்கு ஓரளவுக்கு குறைவிருக்காது. தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். உங்கள் தைரியம் வீரியம் மேலோங்கும். அஞ்சு பத்து கூடிய சுக்கிரன் மாத முதல் பகுதியில் ஒன்பதாம் இடமான கன்னியில் நீச்சமாக கேத்துவுடன் இணைந்தும் மாத பிற்பகுதியில் பத்தாம் இடமான துலாத்திலும் சஞ்சரிக்கிறார். பெண்களின் தேவைகள் மாத பிற்பகுதியில் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மாத பிற்பகுதியில் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமுள்ள மாதமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் முன்னேற்றம் தெரியும். திருமணங்கள் ஏற்பாடுகள் செய்து நடத்த மாத பிற்பகுதி உகந்தது.
காதல் வாழ்க்கை கரடுமுரடாக இருக்கும். மாத பிற்பகுதியில் தொழில் வியாபார முன்னேற்றம் நன்றாக இருக்கும். மாத முற்பகுதியில் சுணக்கங்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. ஆறு ஒன்பது குடைய புதன் எட்டாம் இடமான சிம்மத்தில் மாத முதற் பகுதியிலும் ஒன்பதாம் இடமான கன்னியில் மாத பிற்பகுதியிலும் சஞ்சரிக்கிறார். மாதம் முழுவதும் மாணவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து படிக்க வேண்டும். உயர்கல்வியோ ஆராய்ச்சி கல்வியோ நினைத்த இடத்தில் நினைத்த மதிப்பெண்கள் கிடைப்பதற்கு உங்களுடைய முயற்சி அதிகம் தேவை. மாத பிற்பகுதியில் புதன் உச்சமாக இருந்தாலும் கேதுவுடன் இணையும் போது இதுவா அதுவா என்ற குழப்பங்கள் மாணவர்களுக்கு ஏற்படலாம். அப்போது பெற்றோர்கள், பெரியோர்கள், ஆசிரியர்கள் இவர்களது ஆலோசனை பெற்று நடப்பது நன்மை தரும். ஏழுக்குடைய சந்திரன் ஏழாம் இடமான கடகத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. எனவே கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். எட்டுக்குடைய சூரியன் மாத முதற் பகுதியில் எட்டாம் இடமான கும்பத்தில் ஆட்சியாகவும் மாத பிற்பகுதியில் ஒன்பதாம் இடமான கன்னியில் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் இந்த மாதம் அவ்வளவு சாதகமாக இல்லை. கூடியவரை ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸையும் கோபத்தையும் தவிர்த்து எல்லோருடனும் அனுசரித்து செல்வது நன்மை தரும். நாலில் இருக்கும் மீனராகுவாலும் ஒன்பதில் இருக்கும் கன்னி கேதுவாலும் ஏற்படும் தடைகள், தாமதங்கள், குழப்பங்கள், சஞ்சலங்கள் விலக தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். பிரதோஷ வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் ரெண்டு, மூணு, முப்பது.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.